சிறுபான்மையினரின் எதிரி பாஜக என்ற போலியான பிம்பத்தை கட்டமைத்து பிரிவினைவாத வாக்கு அரசியலை செய்து வரும் திமுகவை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறார் பாஜக தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் மதுரை சித்திரை திருவிழாவின் பிரசித்தி பெற்ற நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றபோது திமுகவின் காவல்துறை அவரை கைது செய்திருக்கிறது.
மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது, ஏன்னா பிரச்சனை வந்துரும், முன்னெச்சரிக்கை கைது. மதுரையிலிருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த ஐயோ போயிடாதீங்க, ஏன் அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க, கைது. இப்ப கள்ளழகர் ஆற்றில் இறங்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக நாம் போவோம். ஏற்கனவே நீங்க பிஜேபினாவே உங்க திமுக கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. இந்து முஸ்லிம்களுக்கு நாங்க தான் ஏதோ பகை உருவாக்குற மாதிரி. அப்படி இல்ல, இஸ்லாமியர்களா நானே கள்ளழகருக்கு போறேன், ஒரு பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குன்னு போனா ஐயோ வேணாம் அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க? அதை சொல்லுங்க. நான் சட்டம் படிச்சவன், சட்டம் படிச்ச எனக்கே ஒரு அடக்குமுறைனா ஒரு சாதாரண குடிமக்களுக்கு தமிழ்நாட்டுல இந்த திமுக ஆட்சியில என்ன நிலைமை இருக்கும்? நான் எவ்வளவு என்னதான் செய்யறதுன்னு தெரியல. இந்த பாஜகவுல ஒரு இஸ்லாமியர் இருப்பதற்கு இவ்வளவு கொடுமை அனுபவிக்கணும்னு திமுக இங்க சொல்லி தருது.
இந்த சர்வாதிகார திமுக அரசு வேலூர் இப்ராஹிம் அவர்களை எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள விடாமல் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அவரை கைது செய்வதை வாடிக்கையாக வைத்திருப்பது திமுகவின் அச்சத்தையே வெளிப்படுத்துகிறது.